அன்பான மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினமும் எங்களுடைய கல்வி அமைச்சினுடைய அனுசரணையோடு சமயம் மற்றும் விழுமிய கல்வி கிளையினரால் இம்முறை பரீட்சைக்கு தோற்றுகின்ற OL மாணவர்களுக்கான சமய பாடங்களுக்கான பின்னூட்டல் நிகழ்ச்சி தொடரிலே கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினமும் நாங்கள் 4 அலகுகளைச் சேர்ந்த வினாக்களை நாங்கள் இன்று பார்க்க இருக்கிறோம். அதிலே மிகவும் முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய திருக்கூட்ட சிறப்பு, மீட்சி படலம் போன்ற பகுதிகளையும், அதனைத் தொடர்ந்து நாங்கள் திருக்கூட்ட சிறப்புடன் குங்கிலிய கலய நாயனார், திலகவதியார் போன்ற அலகுகளையும் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். மாணவர்களே, நாங்கள் இந்த அலகுகளிலே நாங்கள் சில விடயங்களை கவனித்துக் கொள்ளல் வேண்டும். இந்த அலகிலே அதிகமான வினாக்கள் வருவது வழமை. அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த திருக்கூட்ட சிறப்பு என்ற அலகிலே இந்த திருக்கூட்ட சிறப்பு பெரிய புராணம் சேக்கிழார் சுவாமிகளினால் அருளப்பட்டது. இது 12ஆம் திருமுறையாக கொள்ளப்படுகிறது. இதிலே 63 நாயன்மார்களையும் 9 தொகையடியார்களையும் வைத்து பாடப்பட்டது. இந்த பெரிய புராணம் பாடுவதற்கு சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருத்தொண்டர் தொகை முதல் நூலாகவும், நம்பியாண்டார் நம்பியினுடைய திருத்தொண்டர் திருவந்தாதி வழிநூலாகவும் கொண்டு இந்த நூல் அருளப்பட்டது. இதிலே 4286 பாடல்கள் காணப்படுகின்றன. 13 சருக்கங்கள், 2 காண்டங்களாக இந்த நூல் வடிவமைக்கப்பட்டு ஒரு காவிய நூலாக எங்களுடைய இந்து சமயத்தினுடைய ஒரு பொக்கிஷமாக இந்த பெரிய புராணம் விளங்குவதை நாங்கள் காணலாம். அந்த பெரிய புராணத்திலே வருகின்ற திருமலை சருக்கத்திலே இடம்பெறுகின்ற ஒரு பகுதிதான் இந்த சிவனடியார் கூட்ட சிறப்பு. இந்த திருமலை சருக்கத்திலே வருகின்ற திருமலை சருக்கத்திலே பல்வேறுபட்ட நாடுநகர் சிறப்புகள் போன்றவற்றை எடுத்து கூறினாலும் சிறப்பாக இந்த சிவனடியார்களுடைய பெருமை எடுத்து விளக்கப்படுவதை நாங்கள் காணலாம். அதன் அடிப்படையில் இந்த திருக்கூட்ட சிறப்பிலே 11 பாடல்கள் இருக்கின்றது பிள்ளைகள். அதிலே நீங்கள் நன்கு கவனித்தால் தெரியும், முதலாவது பாடலில் இருந்து ஐந்தாவது பாடல் வரை அந்த மண்டபத்தினுடைய சிறப்புகள் அங்கே சொல்லப்படுவதை நாங்கள் காணலாம்.
தொடர்ந்து 6வது பாடலில் இருந்து 10வது பாடல் வரையான பாடல்கள் அந்த சிவனடியார்களுடைய பெருமைகளையும் சிறப்புகளையும் எடுத்துச் சொல்லுகின்றது. 11வது பாடல் இந்த சேக்கிழார் சுவாமிகள் இந்த சிவனடியார்களுடைய பெருமையை இனி என்னால் சொல்ல முடியாது, சுந்தரமூர்த்தி நாயனார் மிகச் சிறப்பாக சொல்லிவிட்டார் என்று விழித்து பாடுவதாக அந்த 11வது பாடல் அமைந்திருப்பதையும் நாங்கள் காணலாம். ஆகவே இதனை நாங்கள் அடிப்படையாக கொண்டு அந்த சிவனடியார்களுடைய அந்த பெருமையை சொல்லுகின்ற திருக்கூட்ட சிறப்பை நாங்கள் பார்ப்பதற்கு முதல் அந்த பெரிய புராணம் பற்றி நாங்கள் சொல்லப்பட்ட சில செய்திகளை இங்கே வினாவாக தொடுத்திருக்கிறார்கள். ஆகவே அதன் அடிப்படையில் பெரிய புராணத்தை பாடியவர் இது எத்தனையாம் திருமுறை? அப்ப பெரிய புராணத்தை பாடியவர் சேக்கிழார். இது எத்தனையாம் திருமுறை? 12. இந்த பெரிய புராணத்தை திருத்தொண்டர் புராணம் என்றும் அழைப்பது மரபுண்டு. அதே போன்று மாக்கதை என்றும் இந்த பெரிய புராணத்தை அழைக்கப்படுகிறது. ஆகவே பிள்ளைகள் திருத்தொண்டர் புராணம் என்று கேட்டால் அது பெரிய புராணத்தை தான் சுட்டி நிற்கும். ஆகவே அதை நீங்கள் இந்த இடத்திலே கவனித்துக் கொள்ள வேண்டும். அதே வேளை திருத்தொண்டர் புராண சாரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நூலை உமாபதி சிவாச்சாரியார் அருளியிருக்கிறார். அது திருத்தொண்டர் புராண சாரம், இது திருத்தொண்டர் புராணம். ஆகவே அந்த அடிப்படையை நீங்கள் இந்த இடத்திலே நீங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாங்கள் பாருங்கள், பெரிய புராணம் யாருடைய வரலாற்று கதைகளை எடுத்து கூறுகிறது? அப்ப யாருடைய கதைகளை எடுத்து கூறுகின்றது என்றால் அது 63 தனி அடியார்களுடைய வரலாறையும் 9 தொகையடியார்களுடைய வரலாறையும் அது எடுத்து சொல்லுகின்றது. இதுக்கு என்ன ஒரு சிறப்பான விடயம் என்றால், இந்த 63 நாயன்மார்களுக்குள்ள மாணிக்கவாசகர் சுவாமிகள் அடங்கவில்லை, என்னவோ தெரியவில்லை. சேக்கிழார் திருவாதவூரன் விளம்பிட தில்லையம்பலத்தான் எழுதிய பெருமைக்குரிய 8ஆம் திருமுறை அருளிய அந்த மாணிக்கவாசகருடைய பெருமையை அறிந்து இந்த பெரிய புராணத்துக்குள் அவரை சேர்த்து கொள்ளவில்லையோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. என்றால் மாணிக்கவாசகரை இந்த பெரிய புராணத்துக்குள் அந்த 63 நாயன்மார்களில் ஒருவராக அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, குறிப்பிடப்படவில்லை. ஆகவே 63 தனியடியார்களையும் 9 தொகையடியார்களையும் பெற்று பாடப்பட்டதுதான் இந்த பெரிய புராணம். ஆகவே இவ்வாறான சிறப்புகளை கொண்ட அந்த பெரிய புராணத்திலே 13 சருக்கங்கள் இருக்கின்றன. அந்த 13 சருக்கங்களிலே முதலாவதாக சொல்லப்படுவது திருமலை சருக்கம். அந்த திருமலை சருக்கத்திலே திருமலை சிறப்பு பற்றி சொல்லப்படுகிறது, திருநாட்டு சிறப்பை பற்றி சொல்லப்படுகிறது, திருநகர் சிறப்பை பற்றி சொல்லுகின்றது, திருக்கூட்ட சிவனடியார்களுடைய பெருமையை சொல்லுகின்றது, தடுத்தாட்கொண்ட புராணம் பற்றி எடுத்து சொல்லுகின்றது. அதாவது சுந்தரரை இறைவன் தடுத்தாட்கொண்ட வரலாற்றை சித்தரிக்கின்ற தடுத்தாட்கொண்ட புராணம் பற்றி அது எடுத்து சொல்லுகின்றது. இவ்வாறான பல சிறப்பம்சங்களை கொண்டதாக அந்த திருமலை சருக்கம் இடம்பெறுகின்றது. அதிலும் இந்த திருக்கூட்ட சிறப்பு என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. சிவனடியார்களுடைய பெருமையை பேசுகின்ற ஒன்றாக அது காணப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே அந்த அடிப்படையிலே நாங்கள் அந்த திருக்கூட்ட சிறப்பிலே இடம்பெறுகின்ற அந்த சிவனடியார்களுடைய சிறப்புகள் எவ்வாறாக அங்கே சேக்கிழார் பெருமானால் எடுத்து சித்தரிக்கப்படுகின்றது என்பதனை கவனத்திலே கொள்ளலாம். ஆகவே நான் முன்னர் சொன்னது போல இந்த திருக்கூட்ட சிறப்பினுடைய 11 பாடல்களிலும் முதல் 5 பாடல்கள் அந்த மண்டபத்தினுடைய தேவராசிரிய மண்டபத்தினுடைய சிறப்பை அது எடுத்து சொல்லுகிறது என்று நான் சொன்னேன். அதே போன்று 6 தொடக்கம் 10 பாட்டு வரையான பாடல்கள் சிவனடியார்களுடைய சிறப்பை எடுத்து சொல்லுகின்றது. ஆகவே அதை நாங்கள் வகைப்படுத்தி பார்க்கின்ற போது இந்த தேவராசிரிய மண்டபம் சிறப்பு பெறுவதற்கு பல காரணங்கள் சேக்கிழாரால் முன்வைக்கப்படுகிறது. இந்த தேவராசிய மண்டபம் 1000 பால்கடலுக்கு சமனானது என்று அவர் விழித்துச் சொல்லுகின்றார். ஏன் 1000 பால்கடலுக்கு சமனானது என்று அவர் சொல்லுகின்றார் என்றால், அங்கே பிரமன் தாமரப்பூவிலே வாசம் செய்கின்ற பிரமன் வாசம் செய்கின்றான். தேவர்களுடைய தலைவன் என்று சொல்லப்படுகின்ற இந்திரன் அங்கே வாசம் செய்கின்றான். தன்னுடைய நெஞ்சிலே இலக்குமியை சுமந்து கொண்டிருக்கிற விஷ்ணு பகவான் அங்கே வாசம் செய்கின்றார். அவ்வாறான காரணங்களினால் இந்த தேவராசிரியர் மண்டபம் 1000 பால்கடலுக்கு சமனானதாக சேக்கிழாரால் சித்தரிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த தேவராசிய மண்டபம் இப்படி பொலிவு வருவதற்கு இன்னும் பல காரணங்களை அவர் முன்வைக்கின்றார். அந்த தேவராசிரிய மண்டபத்திலே வாசம் செய்யக்கூடிய அந்த சிவனடியார்கள் அகப்புற தூய்மை கொண்டவர்களாகவும், அந்த அகப்புற தூய்மையை ஏற்படுத்தக்கூடிய விபூதியினை திருநீற்றினை உடல் முழுக்கே தரித்தவர்களாகவும் எந்நேரமும் இறை சிந்தனையோடு இறைவனை புகழ்ந்து பாடுகின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிக்கொண்டிருப்பதன் காரணமாகவும் அந்த தேவராசியர் மண்டபம் சிறப்பு பெறுகின்றது என்று அழகாக இந்த காவியமாக சேக்கிழார் மிக துல்லியமாக சொல்லப்பட்டிருப்பதை நாங்கள் அதிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த அளவு விடயங்களை நாங்கள் அடிப்படையாக கொண்டு இங்கே தொடுக்கப்பட்ட வினாவப்பட்ட அந்த கேள்வியை நீங்கள் பார்த்தால் திருக்கூட்ட சிறப்பில் கூறப்பட்ட சிவனடியார்களுடைய பெருமைகள் இரண்டினை தருக, இரண்டு சிறப்பை அங்கே கேட்கப்படுகிறது. நீங்கள் அந்த பாடப்பரப்பிலே சாதாரணமாக ஒரு சிவனடியாருக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்கின்றது, இருக்க வேணும் என்பதையெல்லாம் ஒவ்வொரு பாடலும் அங்கே சித்தரிக்கிறது. ஆகவே நாங்கள் பொதுவாகவே சிவனடியார்கள் என்றால் அவர்கள் அக புற தூய்மையுடையவர்களாக இருக்கிறார்கள், எந்நேரமும் இறை சிந்தனையோடு இருக்கிறார்கள், அவர்களுடைய திருமேனிகளிலே சிவசின்னங்களை தரித்திருக்கிறார்கள், விருப்பு வெறுப்பற்றவர்களாக இருக்கிறார்கள், செம்பையும் பொன்னையும் ஒப்ப நோக்குகின்றவர்களாக இருக்கிறார்கள், இன்ப துன்பங்களுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். யார்? இந்த சிவனடியார்கள். ஆகவே சிவனடியார்களுடைய அந்த சிறப்பை அடுக்கிக் கொண்டே பிள்ளைகள் நாங்கள் போகலாம். ஆகவே இங்கே கேட்கப்பட்டது சிவனடியார்களுடைய சிறப்பு இரண்டினை குறிப்பிடுக. திருக்கூட்ட சிறப்பிலே கூறப்பட்ட சிவனடியார்களுடைய சிறப்பை இரண்டு தருக என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் இங்கே பார்க்கிறோம், சிவனடியார்கள் புறத்தூய்மை அகத்தூய்மை மிக்கிறவர்களாக இருக்கிறார்கள், இன்ப துன்பங்களுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறார்கள், பொன்பொருளிலே நாட்டமில்லாதவர்களாக இருக்கிறார்கள், இறை தொண்டே தமது தொண்டன நிறைவேற்றுகின்றவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இந்த திருக்கூட்ட சிறப்பிலே சிவனடியார்களுடைய பெருமை சிறப்பு எடுத்து காட்டப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அவ்வாறே ஐந்தாவது வினாவை நாங்கள் கவனிக்கின்ற போது இந்த தேவராசிய மண்டபம் எங்கு அமைந்துள்ளது? அப்ப அந்த மண்டபம் எங்கு அமைந்துள்ளது என்பதனை முதலாவது பாடலிலேயே அந்த காவியத்தின் ஆசிரியர் சுட்டிக்காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். திருவாதவூரில் கோயிலினுடைய முன்னால் அது அமைந்திருக்கிறது. அப்ப திருவாதவூர் கோயிலுக்கு முன்னே அந்த மண்டபம் அமைந்திருக்கிறது என்று சொல்லுகின்ற போது அந்த திருவாரூர் கோயிலுடைய சிறப்பும் அங்கே சொல்லப்படுவதை நாங்கள் அந்த பாடலிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. புற்றிலம் கொண்டவர் பூதநாயகனார் என்று அங்கே மிக அழகாக அந்த ஆலயத்தினுடைய சிறப்பும் அங்கே சொல்லப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே தேவராசியர் மண்டபம் எங்கு அமைந்துள்ளது என்று சொன்னால் அது திருவாவூர் என்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும்.
நாங்கள் முன்பு பார்த்தது போல ஆறாவது வினாவை நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால், இந்த தேவராசிய மண்டபம் ஏன் 1000 பால்கடலுக்கு சமனானதாக திகழ்கின்றது? அப்ப அந்த 1000 பால்கடலுக்கு அந்த மண்டபம் ஏன் சிறப்பாக காணப்படுகின்றது என்றால், அறந்தையர் தீக்கும் என்ற அந்த பாடலிலே நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால், அங்கே அந்த தேவராசியர் மண்டபத்திலே தாமரப்பூவில் இருக்கின்ற பிரமன் குடிகொண்டிருக்கின்றான், இந்திரன் வாசம் செய்கின்றான், நெஞ்சிலே இலக்குமியை சுமந்து கொண்டிருக்கின்ற விஷ்ணு பகவான் அங்கே இருக்கின்றார். அடியார்கள் எந்நேரமும் சிவ சிந்தனையோடு சிவ சின்னங்களை தரித்தவர்களாக பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிக்கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். அவ்வாறான காரணங்களினால் அந்த தேவராசிரிய மண்டபம் 1000 பாற்கடலுக்கு சமனானதாக இருக்கின்றது என்று அங்கே கூறப்படுகின்றது. மிக இலகுவான பகுதி பிள்ளைகள். இந்த பாடலில் வருகின்ற வினாவை இலகுவாக நீங்கள் எடுத்து வெற்றி பெறக்கூடியவராக இருக்கலாம் என்று சொன்னால், இந்த சிவனடியாருடைய பாடலிலே வரக்கூடிய ஒரு பாடலை தந்துவிட்டு இந்த பாடல் இடம்பெற்ற நூலது, அதனை பாடியவர் யார் என்று கேட்பார்கள். ஆகவே 12 சொற்களுக்கு உட்பட்டதாக இந்த திருக்கூட்ட சிறப்பு பாடல்கள் அமைந்திருக்கும். அதை விட அதிலே கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வியை வைத்துக் கொண்டு அது திருக்கூட்ட சிறப்போ அல்லது தடுத்தாட்கொண்ட புராண பாடலோ அல்லது மீட்சி படல பாடலோ என்று நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். கேட்பார்கள், சிவனடியாருடைய பெருமையை சுருக்கமாக விளக்குக என்று கேட்டாலே உங்களுக்கு விளங்க வேண்டும் இது திருக்கூட்ட சிறப்பு பாடல் என்று. அல்லது சிவசின்னங்களுடைய பெருமை எவ்வாறு இந்த பாடலில் சித்தரிக்கப்பட்டுள்ளது விளக்கு என்று கேட்டாலே அது விளங்க வேண்டும், அது திருக்கூட்ட சிறப்பு பாடல் என்று. ஆகவே அந்த பாடலை நீங்கள் இலகுவாக இனங்கண்டு கொள்ள கூடியதாக அது இருக்கும். ஆகவே இந்த திருக்கூட்ட சிறப்பு பாடலிலே வருகின்ற வினாவை நீங்கள் துல்லியமாக எடுத்து அதற்கு வேண்டிய அந்த புள்ளிகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதே போன்றுதான் அந்த பாடலிலே வருகின்ற ஆறாவது பாடல், ஆரம் கண்டிகை ஆடையும் கந்தலே என்ற அந்த பாடலிலே கண்டிகை என குறிக்கப்படுவது யாது? அப்ப கண்டிகை என்று குறிக்கப்படுவது யாது என்று நீங்கள் பார்த்தால் அது உருத்திராக்க மாலை. ஆரம் கண்டிகை ஆடையும் கந்தலே. அப்ப இந்த சிவனடியார்கள் கந்தலான ஆடை அணிந்தவர்கள், உருத்திராக்க மாலை அணிந்தவர்கள் என்பதைத்தான் அங்கே சுட்டி நிற்கின்றது. கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்திருந்தால் இந்த பாடலை போட்டுவிட்டு இந்த பாடல் இடம்பெற்ற நூலது, பாடியவர் யார், இந்த பாடலில் சொல்லப்பட்ட பொருள் யாது என்று கேட்கப்பட்டதுடன் மூன்றாவது வினாவாக கேட்கப்பட்டது உருத்திராக்க மாலை பற்றி சுருக்கமாக விளக்குக ஆகவே பிள்ளைகள், இந்த அலகுக்குள்ளையும் இந்த உருத்திராக்கம், விபூதி, திருவைந்தெழுத்தினுடைய சிறப்புகளை நீங்கள் நன்கு அறிந்திருப்பவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே இங்கே உருத்திராக்க மாலை, உருத்திரன் சக அங்கம், உருத்திரனுடைய கண் என்பது பொருள். இந்த உருத்திராக்க மாலை 32 மணிகளை கொண்டது. இந்த உருத்திராக்க மாலை உடைய தோற்றம் பற்றி அங்கே சொல்லப்படுகிறது. அசுரர்கள் தேவர்களுக்கு துன்பம் விளைவித்த போது அந்த துன்பத்தை தாங்க மாட்டாத தேவர்கள் சிவனிடம் முறையிட்ட போது சிவனுடைய கண்களிலே இருந்து வந்த கண்ணீர் துளிகளே இந்த உருத்திராக்க மாலை என்று சொல்லப்படுகிறது. அதற்கு ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. இந்த உருத்திராக்க மாலையை எங்கெங்கு அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. எந்த நேரங்களிலே அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சிவத்தின் போது பயன்படுத்தப்படுகின்ற உருத்திராக்க மாலை 108 மணிகளையும் 54 மணிகளையும் கொண்டதாக அமைக்கப்படல் வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இதுக்கு 16 முகங்கள் காணப்படுகின்றது என்றெல்லாம் இந்த உருத்திராக்க மாலை பற்றி மிகச் சிறப்பாக விளக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஆகவே இங்கு கண்டிகை என்பது பிள்ளைகள் உருத்திராக்க மாலை என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அடுத்த எட்டாவது வினாவை பாருங்கள். இதிலே அவர்கள் சமஸ்கிருத மொழியில் அமைந்த புராணம் என்று வினாவி இருக்கிறார்கள். வடமொழியில் தோற்றம் பெற்ற புராணங்கள் எத்தனை? ஆகவே வடமொழியிலே தோற்றம் பெற்ற புராணங்கள் 18. இதை மகாபுராணம் என்றும் அழைப்பார்கள், பதினெண் புராணம் என்றும் அழைப்பார்கள். முதல் முதலிலே வடமொழியிலே தான் புராணங்கள் தோற்றம் பெற்றன. இந்த புராணங்கள் பழைய வரலாற்று கதைகளை எங்களுக்கு எடுத்து விளக்குகிறது. இந்த புராணங்கள் 18ஐயும் நாங்கள் வகைப்படுத்தி இருக்கிறார்கள். சிவபுராணம் 10, விஷ்ணு புராணம் 4, பிரம்ம புராணம் 2, அக்னி புராணம் 1, சூரிய புராணம் 1 என்று சொல்லி அவர்கள் அதனை வகைப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த புராண கதைகள் எங்களுக்கு பல சமய தத்துவ கருத்துக்களை, பாமர மக்கள் விளங்கிக் கொள்ள முடியாத பல கருத்துக்களை எங்களுக்கு இலகுவான மொழியிலே கதை வடிவிலே எங்களுக்கு இந்த புராணங்கள் சமய தத்துவ உண்மைகளை எடுத்து கூறிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த அடிப்படையிலே ஒரு புராணம் என்ற வகையிலே பார்க்கக்கூடிய புராணம்தான் அந்த பெரிய புராணம் என்று நாங்கள் பார்க்கிறோம். பெரிய புராணம் கூட இந்த வடமொழி புராணத்திலே இருந்து தோன்றிய ஒரு தமிழ் மொழி புராணமாக நாங்கள் பார்க்கிறோம். கந்த புராணம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம் போன்றவையெல்லாம் இந்த வடமொழி புராணத்தை தழுவி வந்த தமிழ் மொழி புராணமாகவே நாங்கள் அதனை பார்க்கிறோம். ஆகவே வடமொழி புராணங்கள் 18 என்பதை இந்த எட்டாவது வினாவில் இருந்து நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த சிவரகசிய கண்டத்தில் உள்ள 7 காண்டங்களும் அவை. அதாவது ஸ்கந்த புராணம், வடமொழியிலே இருக்கிற ஸ்கந்த புராணத்தை தழுவித்தான் தமிழிலே கந்த புராணம் அருளப்பட்டது. கச்சியப்ப சிவாச்சாரியார். கச்சியப்ப சிவாச்சாரியார் அதனை 6 காண்டங்களாக கந்த புராணத்தை வடிவமைக்கிறார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியன் என்று அடியெடுத்து கொடுக்க கந்த புராணம் அங்கே பாடப்படுகிறது. அதே போன்று இந்த ஸ்கந்த புராணத்திலே இருக்கிற காண்டங்கள் 7. ஆகவே அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கந்த புராணம் 6 காண்டம், இந்த ஸ்கந்த புராணம் 7 காண்டம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதிலே பாருங்கள், உற்பத்தி காண்டம், அசுர காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவகாண்டம், தச்சகாண்டம், இந்த 6 தான் கந்த புராணம் குறிப்பிடுகின்ற காண்டம். இங்கே அது 7வது போடப்பட்டிருக்கின்றது உபதேச காண்டம், அது சிவரகசியம் குறிப்பிடுகின்ற 7வது காண்டம். ஆகவே ஸ்கந்த புராணம் 7 காண்டங்களை கொண்டது, கந்த புராணம் 6 காண்டங்களை கொண்டது. உபதேச காண்டம்தான் அதிலே கந்த புராணத்திலே இல்லாத ஒரு காண்டம் என்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆகவே கடந்த காலங்களிலே மாணவர்கள் இந்த வினாவுக்கு விடையளிக்கின்ற போது கந்தபுராணம் எத்தனை காண்டம் என்று கேட்டபோது பல மாணவர்கள் 7 காண்டம் என்று எழுதிய வரலாறு இருக்கின்றது. ஆகவே கந்தபுராணம் தமிழிலே செய்த கச்சியப்பர் செய்த கந்தபுராணம் 6 காண்டங்களை கொண்டது என்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ளுங்கள். ஆகவே தொடர்ந்து நாங்கள் பாருங்கள் பிள்ளைகள், இந்த கச்சியப்ப சிவாச்சாரியாரால் பாடப்பட்ட கந்தபுராணத்தில் உள்ள காண்டங்கள் எத்தனை? நான் முன்னே ஆணித்தரமாக விளக்கமாக சொல்லியிருந்தேன், 6. ஆகவே கந்தபுராணத்திலே சொல்லப்பட்ட காண்டம் 6, ஸ்கந்த புராணம் தான் 7. அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி இந்த மீட்சி படலத்தில் காணப்படும் காண்டம். ஆகவே இந்த முதல் பார்க்கப்பட்ட அந்த 10 வினாக்களும் திருக்கூட்ட சிறப்போடு அமைந்த கந்தபுராணத்தோடு சேர்ந்த பகுதிகளாக அவை அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் தொடர்ந்து வருகின்ற பகுதிகளிலே நாங்கள் பார்க்கின்ற போது 11ஆம் ஆண்டிலே நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கின்ற அல்லது கற்று முடித்த மீட்சி படலம் பற்றிய செய்திக்குள் அந்த வினா தொடுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஆகவே அந்த அடிப்படையிலே பிள்ளைகள், இந்த மீட்சி படலம் என்பது மீட்டு வருதல். அந்த மீட்சி படலம் எதிரே அமைந்திருக்குன்னு சொன்னால் அது யுத்தகாண்டத்தில், அந்த கந்தபுராணத்திலே இருக்கக்கூடிய 6 காண்டங்களிலே ஒன்றான யுத்த காண்டம் தேவர்களுக்கும் அசூரர்களுக்கும் இடம்பெற்ற போரை சித்தரிக்கின்ற ஒரு காண்டமாக அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காண்டத்திலே தான் இந்த மீட்சி படலம் அமைந்திருக்கிறது. ஆகவே முதல் நாங்கள் இந்த மீட்சி படலத்தை பார்ப்பதற்கு முதல் இந்த கந்தபுராணம் கச்சியப்பரால் அருளப்பட்டது. முருகனுடைய வீரதீர செயல்களை சித்தரிக்கின்ற முருகனை பாட்டுடை தலைவனாக கொண்டு தேவர்களை காப்பாற்றி அந்த வரலாற்றினை சித்தரிக்கின்ற ஒரு பகுதியாக அது அமைந்திருக்கிறது. அந்த மீட்சி படலம் என்ன செய்தியை எங்களுக்கு சொல்லுகின்றது என்பதை நாங்கள் முதலிலே பார்க்க வேண்டும்.
இந்த கந்தபுராணத்தில் வருகின்ற மீட்சி படலம் முருகப்பெருமான் வீரவாகு தேவரை நோக்கி அழியாத வரம் பெற்ற இந்த சூரனால் மகேந்திரபுரியில் சிறைபிடித்து வைக்கப்பட்ட இந்திரனுடைய மகனாகிய சயந்தனையும் தேவர்களையும் மீட்டு வரும்படி வீரவாகு தேவரை நோக்கி முருகப்பெருமான் கட்டளையிடுகின்றார். இதுதான் முதலாவது பாடலிலே சொல்லப்பட்டதும் அங்கே முக்கியமான கருத்தாகவும் அமைவது. அதன்படி வீரவாகுதேவர் மகேந்திரபுரிக்கு சென்று அங்கே மகேந்திரபுரியிலே அடைக்கப்பட்டிருந்த, சிறை வைக்கப்பட்டிருந்த சூரபன்மனால் துன்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சயந்தனையும் தேவர்களையும் கண்டு உங்களை முருகப்பெருமான் மீட்டு வரும்படி என்னை அனுப்பியிருக்கிறார் என்ற செய்தி அங்கே சொன்னபோது சயந்தனும் தேவர்களும் மகிழ்ச்சியிலே ஆரவாரித்து மகிழ்ச்சியிலே திளைக்கிறார்கள். அதன் பின்னர் வீரவாகு தேவரோடு இந்த தேவர்களும் இங்கே முருகப்பெருமானுடைய போர்க்களத்துக்கு விரைந்து வருகிறார்கள். விரைந்து வருகின்ற போது முருகனை கண்டவுடன் இந்த சயந்தனும் தேவர்களும் முருகப்பெருமானை வணங்கி நன்றி செலுத்துகிறார்கள். நன்றி செலுத்தி அவர்களுடைய துன்பங்களிலிருந்து விடுவித்தமைக்கான செய்தி அங்கு தெரிவித்த போது முருகப்பெருமான், நீங்கள் இவ்வளவு நாளும் சூரனால் வதம் செய்யப்பட்டு துன்பப்பட்டு கொண்டு வந்தீர்கள், இனி இன்பமே உங்களுடைய வாழ்க்கையாக அமையும் என்று அருள் பாலித்ததோடு போர்க்களத்திலே இறந்த பூதகணங்களையும் உயிர் வரச் செய்து மகேந்திர புரியை இந்திரனை கொண்டு அங்கே அழிவை ஏற்படுத்துகின்றார். வருணன் என்னை கொண்டு அங்கே அழிவை ஏற்படுத்திய பின்னர் திருச்செந்தூருக்கு இவர்கள் விரைகிறார்கள். திருச்செந்தூருக்கு சென்று அங்கே தேவதச்சனை கொண்டு கோயில் அமைத்து அந்த கோயிலிலே சிவலிங்கத்தை ஆவாகானம் செய்து இந்த தேவர்களும் முருகப்பெருமானும் வணங்குகின்ற பூசிக்கின்ற வரலாற்றை சொல்லுகின்ற ஒரு காவியமாகத்தான் இந்த கந்தபுராணத்திலே உள்ள மீட்சி படலம் அமைந்திருக்கிறது என்பதை நீங்கள் எல்லோரும் அதனுடைய பொருளை நீங்கள் பிள்ளைகள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு விளங்குகின்ற போதுதான் அதிலே இருந்து நீங்கள் சிறப்பை அடைய முடியும். ஆகவே இவ்வளவு நேரமும் நாங்கள் இந்த மீட்சி படலத்திலே சொல்லப்பட்ட செய்தியை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கின்றேன். ஒரு சிறு இடைவேளைக்கு பின்னர் மீண்டும் நான் உங்களை தொடர்ந்து சந்திக்கலாம் என நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.